தன்னுடைய சுறுசுறுப்பு பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வேற லெவல்ல இருக்கு. இது வரைக்கும் அவர் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே எல்லாம் சொல்லியாச்சு, குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பரு, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பருன்னு எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அப்படியே புரிச்சு போய் உட்காந்துருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் அது மட்டும்தான் இது மட்டும்தான் மிச்சம்லாம் போடுறீங்க. நாங்க நம்புறோம்ல நீங்க சூப்பரா இருக்க போறீங்க, நீங்க நம்புங்க. எல்லா ரிஷபராசிக்காரங்களும் வந்து ஊர்ல இருக்கிற மற்ற பதினோரு ராசிக்காரங்களுக்கும் அப்படியே லைட்டா காண்டார மாதிரி தான் இருக்கீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வருடமாக வரக்கூடிய வருடங்கள் எல்லாம் இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான்காம் அதிபதி உச்சமானனால கண்டிப்பாக சுகஸ்தானம் அப்படின்ற இடத்துல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கு. இந்த நான்காம் இடம் சொல்லக்கூடிய இந்த இடம் தாங்க வித்தை ஸ்தானம். நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானம். நான்காம் இடம்ன்றது வண்டி வாகனத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் சூரியன் அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக உங்க அப்பாவின் வழியாக ஆஹ் நீங்க வந்து உங்களுடைய கனவுகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்பா வந்து உங்களுக்கு சின்ன கிஃப்ட் கொடுக்கறது, ஆஹ் அப்பா வந்து வண்டி வாங்கி தர்றது, இல்லை நீங்க ரொம்ப நாளா நச்சரிச்சிட்டு இருந்ததுக்கு சரி போனா போது உனக்கு பண்றேன் அப்படின்ற மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. நீங்க ரிஷபராசி அப்பாவாக இருந்தீர்களே ஆனால் உங்க பிள்ளைகளுக்கு இந்த தடவை என்ன பண்ண போறீங்க? அவர்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு அவங்க ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பதற்கான எல்லா விதமான டயத்தையும் நீங்கள் உருவாக்கி கொடுக்க போகிறீர்கள். அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படின்றது நிரப்போகுது. நான்காம் இடமே வீட்டை சொல்ற இடங்க. அந்த இடத்துல வந்து சூரியன் அமரும் போது சூப்பரான ஒரு டைம் பீரியடை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். பத்தாதுக்கு ஆல்ரெடி வந்து சனியோட டிரான்சிட்டே ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கோம் லைஃபு, இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி உங்களை வந்து ஒரு நம்ப வைக்க தன்மையில வந்துருச்சு. நீங்க நம்மளால நம்பாட்டி உண்மைதான். சனி பதினோருல இருக்குதுன்றது வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கும் உங்களுக்கு. அதை தாண்டியும் பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்க இயல்பாவே. ஜோதிடத்துல ஒரு சூட்சமம் இருக்கு, பத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் அவன் பார்ப்புகழ வாழ்வான் அப்படின்னு. அப்ப இந்த தடவை மிஸ்டர் ராகு பத்துல வந்து அமர்ந்து உங்களை பார்ப்புகழ வைப்பதற்கான அத்துணை வேலையும் செய்ய போறார். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் ஏதாவது இன்ஃபினிட்டிவ் வார்த்தை இருந்தாதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு போட முடியும் போல. அந்த அளவுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. கல்யாணம் ஆனா கல்யாணம் கிடைக்க போகுது, குழந்தை இல்லையா குழந்தை கிடைக்க போகுது, வேலை இல்லையா வேலை கிடைக்க போகுது, வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, வேலையில ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது, வேலையில் ஒரு மாறுதல் கிடைக்க போகுது. நிறைய யாரெல்லாம் வந்து சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை ரிஷபராசிக்காரர்களுக்கும் லாபம் இருமடங்கு அதிகரிக்க போகிறது. எனக்கு ஒரு சரியான வேலையாட்கள் கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சரியான வேலையாட்கள் மூலமாக உங்களுடைய சொல் எடுபட போகிறது. யூஸ்வலி ஒரு பெரிய சங்கடம் என்ன தெரியுமா, நம்ம சொல்றத நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க செய்யறது, அதன் மூலமாக ஒரு இன்புட் வந்து ஒரு சக்சஸ் அடையிறதுன்றது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயங்க. இந்த மாதிரி சவாலை தான் இத்தனை நாளா ரிஷபராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருந்தாங்க. என்னதான் குரு தலைக்கு மேல உட்காந்து நம்ம கத்தா கத்துன்னு கத்துனாலுமே பக்கத்துல இருக்கவங்க காது கொடுத்தே கேட்காம இருந்தாங்க. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை. நீங்க கத்துறதுக்கு முன்னாடியே காது ரெடியா உங்க பக்கத்துல வச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அதன் மூலமாக உங்களுடைய கருத்தை சரியான இடத்தில் சரியான முறையில் நீங்கள் வந்து பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நான்காம் இடம் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த நான்காம் இடம் வித்தை ஸ்தானம். நிறைய பேர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல சேர்றதுக்கான சான்ஸ்லாம் நிறைய இருக்கு. சும்மா டென்னிஸ் கிளாஸ் போனேன், சும்மா வந்து டிராயிங் கிளாஸ் போனேன், சும்மா வந்து நான் கேம் ஆட போனேன், இந்த மாதிரியான விஷயம். ஏன்னா கேம் நிறைய பேர் விளையாட போவீங்க. ஏன்னா புதன் நாளே விளையாட்டை சொல்லக்கூடிய இடம் தான். அவர் வந்து சூரியனோட சேர்ந்து உட்காந்துருக்கும் போது நிறைய பேர் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல போய் சேர்றது. இல்லை ரிஷபராசி பெண்களாக இருந்தால் வலுக்கட்டாயமாக கொண்டு போய் உங்க பிள்ளைங்களை இந்த இடத்துலலாம் இது பண்ணிட்டு அப்பாடி இந்த ஒரு மாசம் நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான வேலை பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய சுற்றுலா போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பிளான்ட்ரி பொசிஷனை பார்க்கும்போது வேற லெவலுங்க. இந்த ஒரு தடவை நீங்க ஆரம்பிச்சு செய்யக்கூடிய தொழில் உங்கள் பரம்பரைக்கும் சொத்து சேர்வதற்கான தன்மையை உங்களுக்கு கொடுத்து விடும். அவ்வளோ ஒரு நல்ல நல்ல மாதிரியான ஒரு டைம் பீரியட் அப்படின்றது தான் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்க போகிறது. ஓகே, எல்லாம் ஓகே. எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அம்மாவோட உடல்நிலையில் ரிஷபராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். அதை தாண்டி உங்களோட உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். சின்ன ஏன்னா புதன்னாலே இந்த தொற்றுக்கள் இரண்டாம் அதிபதி போய் சூரியனோடு சேரும்போது ஆஹ் திரும்ப உங்க இதுக்கே சூரியன் வரும்போது ஆஹ் புதன் அப்படின்னாலே கொஞ்சம் பிரீத் பண்றது, சளி தொந்தரவு பிடிக்கிறது, இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி ராசி பலன் பார்க்கறது எதுக்கு, எதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கலாம் ஆஹ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஸோ இந்த தடவை என்ன பண்ண போறோம், லைட்டா தொண்டை கட்டும் போதே எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி யோசிக்காம உடனே ஒரு பாராசிட்டமால் எடுத்து போட்டுக்க போறோம், அவ்வளவுதான். அதை மட்டும் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த தடவை ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் சளி தொந்தரவிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். கொஞ்சம் ஃபீவர் வருது, கொஞ்சம் ஆஹ் சளி பிடிக்கிறது, கொஞ்சம் வந்து கோல்டு பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் லைட்டா எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நீங்க படிக்கிற ரிஷபராசி குழந்தைகளாக இருந்தால் உங்களுடைய வித்தை ஸ்தானம் வழுக்க போகிறதுன்றதுனால அதுல ஒரு தன்மை, நிறைய பேர் அவார்டு வாங்க போறீங்க. நிறைய பேர் வந்து சூப்பரா மார்க் எடுத்து அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல நின்று உங்களை கௌரவிக்க போகிறார்கள். ஸோ சூரியனாலே வெளிச்சம் போட்டு காட்டுறதுங்க. அப்போ வித்தைக்காரன் உங்களை வெளிச்சம் போட்டு காட்டுறதுன்னா உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளியே வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாம திடீர்னு ஒரு உங்களுடைய சார் நீங்க காட்ட போறீங்க, அது போய் ஒரு நாலு பேர்கிட்ட சேர்ந்து அதன் மூலமாக ஒரு ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆஹ் நீங்க காலேஜ் படிக்கிற பிள்ளையா இருந்தா சினிமா, டிராமா, பத்திரிகை, ஷார்ட் ஃபிலிம் இதுக்குள்ளெல்லாம் உங்களுடைய இணைவை கொண்டு வந்து கிரகங்கள் இயக்க போறார்கள். நீங்க வந்து ரிஷபராசிக்காரங்க படிக்கிற காலேஜ் பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க காலேஜ்ல மேகசின் போடுறது, இல்லை உங்க காலேஜ்ல ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது, இல்லை உங்க காலேஜ்ல ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி, இந்த மாதிரி கல்ச்சரல் ஆக்டிவிட்டியில கலந்துக்கிறது, இது எல்லாத்தையும் புதன் வந்து உங்களை இயக்குவதற்கு தெரியாக இருக்கார். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள், அதன் மூலமாக ஒரு அடையாளம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம் எல்லாமே கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்க போட்டிருப்பீங்க, ஆனா உங்களுக்கான அடையாளம் கிடைச்சதுன்னா அந்த இடத்துல இருக்காது. ஆனா இந்த தடவை உங்களுக்கான அடையாளம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்க போகுது. யாருக்கு? படிக்கிற மாணவர்களுக்கு. நீங்க ஒரு இருபத்தைந்து வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்கள்னா பயங்கரமா இருக்குங்க.
எதை பண்ணா பித்தம் தெளியும்னு தவிச்சிட்டு இருந்த காலம்லாம் போய் இதுல போடுவோம், இதுல போடுவோம், இதுல போடுவோம், இதுல போடுவோன்ற மாதிரி கரெக்டான ஒரு பிளானிங் டிசிஷன் எடுக்க போறீங்க. எதனா வேணும், கரெக்டா ஒரு பிளான் பண்ணாதான் நம்ம மற்ற விஷயத்தை நகர முடியும். முதல்ல எடுத்து வைக்கணும்ல, அப்பதானே எவரெஸ்ட்டுக்கு போறது. அடியே எடுத்து வைக்காம எப்படி போக முடியும்? அப்ப இந்த தடவை என்ன பண்ண போறீங்க? அடுத்து வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை யோசிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், யோசிக்க போறீங்க. செயல்படுத்துறதுக்கு இந்த பக்கம் அடுத்த கிரகங்கள் வரும்போது உங்களை இயக்குவாங்க. ஆனா யோசிக்கிறதுக்கு அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைப்பதற்கு, அதன் மூலமாக ஒரு தெளிவு பிறத்தல் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயதை தாண்டி ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உடல்நிலையில் கவனம் தேவை. என்ன மேடம் நீங்க நாற்பது வயசே பர்டிகுலர் பண்றீங்கன்னா அந்த வயசுலலாம் அந்த வந்துரும் சில பிளானட்டோடைய தசாபுத்தி வரும்போது அது மட்டும் சும்மா இருக்குமா, நானும் இருக்கேன்ன்ற மாதிரி காட்டும்ல. அப்போ கொஞ்சம் கவனம். நான் சொன்ன மாதிரி நாற்பது வயதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்க அம்மாவுடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் அப்படின்றது தேவை. அதை தாண்டி நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை வந்து வீட்டுல வெள்ளை அடிக்கலாமா, புதுசா சோஃபா வாங்கி போடலாமா, இன்டீரியர் பண்ணலாமா, ஆஹ் கலைப்படுத்தலாமா, வீட்டுல வந்து ஏதாவது ஒரு அமேசான்ல ஆர்டர் பண்ணி ஒரு விஷயத்த கொண்டு வந்து வைப்போமா, குட்டி குட்டியா டாய்ஸ் வாங்கி வைப்போமா அப்படின்ற மாதிரிலாம் வாங்கி வைக்க போறீங்க. வாங்கி வச்சு என்ன கமெண்ட் சொல்லுங்க. இதெல்லாம் இந்த தடவை அந்த புதனும் உச்சத்தில் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் சேர்ந்து இயக்கக்கூடிய ஒரு ஆளுமையா இருக்கும். ராசிநாதன் உச்சத்துல இருக்காருங்க, வேற என்ன வேணும் ரிஷபராசிக்கு சொல்லுங்க. நான் தான் சொல்லிட்டேன் ஆரம்பிக்கும் போது ஒன்னா ரெண்டா, ஒரு லட்டா ரெண்டு லட்டா, கிட்டத்தட்ட ஒன்பது லட்டும் திங்க ஆசைப்படுற ஒரே ஆஹ் ஒன்பது பேரும் உங்களை இயக்கிறதுக்கு ஆசைப்படுற ஒரே ராசியாக இந்த தடவை இருக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தா அது ரிஷபராசி தான். வேற லெவல்ல இருக்கு. நிறைய பேருக்கு இந்த தடவை கல்யாணம் கை கூடுதல், காதல் இனித்தல், ஆஹ் இது வரைக்கும் போய் சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் போய் அம்மா அப்பா கிட்ட சொல்றது, குடும்பத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் வர்றது, ஆஹ் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருந்த வாழ்க்கை முறையெல்லாம் பாரி வா பீச்சுக்கு போலாம், வா வந்து நடந்து போலாம், வா பேசலான்ற மாதிரி ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகுது அப்படி சொல்லாம அழகா தமிழ்ல. இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நடைபெறுவதற்கு தயாராக இருக்கிறது. அறுபத்தஞ்சு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நிறைய வந்து சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. பணம் வருவதற்கான வாய்ப்புகள் தெரிய போகிறது. பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. செலவே ஆயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் செலவு சேமிப்பாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்க போகுது. உங்க பிள்ளைங்க கொண்டு வந்து உங்க கையில காசு கொடுத்து பத்திரமா வச்சுக்கோங்கம்மான்னு சொல்ல போறாங்க. சோ குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினர்களுடைய வருகை, சொந்தத்தின் மூலமாக ஒரு சந்தோஷம், ஆஹ் உங்களுடைய அண்ணன் அண்ணன் ஸ்தானத்துல இருக்கவங்களாம் உங்க வீட்டுக்கு வர்றது, இல்ல நீங்க அண்ணனா இருந்தா உங்க தம்பிக்கு ஏதாவது பண்றது. ஏன்னா சனி எல்லாம் இதை இண்டிகேட் பண்ணுவாருங்க. அப்புறம் லாபத்துல உட்கார்ந்து அண்ணன் மூலமாக ஒரு லாபம், அண்ணன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தெரிய போகுது. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கலை சம்பந்தப்பட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, வேற லெவல் சொல்லவே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருக்க போகுது அவங்களுக்கு தான். இந்த வேலையை செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வேற மாதிரியான அங்கீகாரம், வேற மாதிரியான அந்தஸ்தம், இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுதுங்க, போனஸ் கிடைக்க போகுது.
இது வரைக்கும் நீங்க செய்த வேலைக்கான அத்துணை ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படின்றது கண்டிப்பா இருக்க போகுது. நிறைய சந்தோஷம், நிறைய மகிழ்ச்சி, நிறைய செல்வம் சேருதல் எல்லாமே இருக்க போகுது. விரயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் எனக்கு தான் எல்லாம் தெரியுன்றதை மட்டும் பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த தடவை பேச்சு விரயம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. யாருக்கு? ரிஷபராசிக்காரர்களுக்கு. நீங்க என்னதான் கூவி கூவி சொன்னாலுமே வந்து அவங்க செய்யறதான் செய்ய போறாங்க. அது மூலமா ஒரு சின்ன மனஸ்தம், அதன் மூலமா சின்ன ஒரு மனஸ்தாபம், இதெல்லாம் குடும்பத்திற்குள் வருவதற்கான வாய்ப்பு. வெளி உலகத்துல நீங்க சொன்ன பேச்சு கேட்பாங்க. அப்ப வீடுன்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் வந்து வெள்ளை கர்ச்சிப்பை விரிக்க வேண்டிய நேரமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் அப்படின்றது இருக்க போகுது. மற்றபடி சூப்பரா இருக்க போகுதுங்க. நிறைய பட்சி பார்க்க போறீங்களோ அப்படிதான் தோணுது எனக்கு. நிறைய புறாக்களுடைய சத்தம் கேட்கிறது, நிறைய லவ் பேர்ட்ஸோட சத்தம் கேட்கறது, கிளியோட சத்தம் கேட்கறது. நீங்க சும்மா யூடியூப்பை திறந்தாலே உங்களுக்கு கிளி இல்ல புறா இந்த மாதிரி பட்சிகள் தெரியறது. இதெல்லாம் இந்த தடவை வந்து நீங்க பார்க்க போறீங்க. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதற்கான அத்துணை வழிகளும் காட்டி கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த தடவை நிறைய பட்சி பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய சந்தோஷங்கள், நிறைய தெய்வ அனுகிரகம், எக்ஸ்பெஷலி பெருமாள் கோவில் பிரசாதம் உங்க கையில கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. முடியும்னா ஒரு தடவை திருப்பதி பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. இல்ல ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இல்ல மேடம் எனக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை, அதுவும் இல்லாம மே மாசம் எங்க நான் கூட்டத்துல போய் மாட்டிக்கிறதுனா ஒண்ணும் வேணாம். திருப்பதி பெருமாள் போ போட்டோவை எடுத்து உங்க வீட்டுல வச்சுட்டு தினம் தினம் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் முடியல புதன்கிழமை புதன்கிழமை முடியும்னா சாயங்காலம் ஆறு டு ஏழு அந்த டயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உட்காந்து ஒரு துளசி சார்த்தி பெருமாளுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த மே மாசம்.